சுயமாக சக்தியை பெற்று இயங்கக்கூடிய வாகனங்கள் சாத்தியமா என்பதே இன்றைய நவீன விஞ்ஞானத்தில் உள்ள கேள்விகள். விஞ்ஞானத்தில் சிலது இல்லை என்று புறம் ஒதுக்கப்பட்டவை பல தசாப்தங்களாக பின்பு ஆம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் மாற்றம் என்பது மாறாதது என்பதே விஞ்ஞானம் கண்ட வரலாறு. விமானம் தொடங்கி இன்றைய எல்லா அறிவியலும் இவற்றை நிறையவே இந்த அறிவியலில் நாம் பார்த்திருக்கின்றோம். உதாரணமாக டெஸ்லாவை அன்று எதிர்த்தவர்கள் மின்சாரத்தை வயர் வழியே அல்லாமல் இந்த உலகம் முழுக்க மின்சாரத்தை அலை வடிவம் மூலம் அனுப்பலாம் என்பதற்கு அவர்கள் சொன்ன கதை முடியாது என்பது. ஆனால் மாற்றம் என்பது மாறாதது. இன்று ஆப்பிரிக்காவின் கென்யாவில் உள்ள சிக்கம் பூட்சோ என்பவர் தானாக சுயமாக சார்ஜ் செய்து ஓடும் வாகனம் ஒன்றை கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் அவற்றை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வாறெனில் பல விஞ்ஞானங்களில் ஏற்றுக்கொள்ளாத தன்மைகள் உள்ளது, அதைப்போல் ஆதரிக்காத தன்மைகளும் உள்ளது. விஞ்ஞானத்தில் இவி வாகனங்கள் ஆரம்பத்தில் புறமொதுக்கப்பட்டவை என்று எப்படி நிலைமை அவர்கள் விஞ்ஞானத்தில் இந்த வாகனங்கள் இவி வாகனங்கள் சற்று தொலைவு சென்று நின்றுவிடும் என்பதும் இவி வாகனங்கள் சாத்தியமில்லை என்பதும் நான் அறிந்த ஒன்று. அதனால் உங்களுக்கு இந்த டெக் அண்ட் டிப் சேனல் நான் இந்த சிறிய விளக்கங்களை சிறிய சிறிய விளக்கங்களாகவும் பெரிய வீடியோக்களாகவும் வழங்க இருக்கின்றேன். அவற்றுக்கு உங்களது ஆதரவு கட்டாயம் தேவை. அதன் மூலமே என்னை நீங்கள் தருகின்ற ஆதரவை பொறுத்து எனக்கு முடிந்ததை நான் இதற்கு செய்யலாம். இந்த சுயமாக சக்தியை பெற்று சார்ஜ் செய்யக்கூடிய வாகனங்கள் என்னை பொறுத்தவரையில் சாத்தியம் என்று நான் சொல்லுவேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும். அது முடியும், முடியாது என்பது அல்ல. அதற்கான மேலும் விளக்கங்களை நான் சிறிய விளக்கங்களை உங்களுக்கு